Hi friends, this is Bhavani. மன்னிப்பு அப்படிங்கிறது நம்ம லைஃப்பில் நிறைய பேருக்கு நம்ம கொடுப்போம். சரி, நமக்கும் நிறைய பேர் தருவாங்க, கரெக்டாக? மன்னிக்கிறது தப்பில்லை. ஒருத்தங்க ஒரு தவறு செய்கிறாங்க, அது தெரிஞ்சே செய்கிற தவறை நம்ம மன்னிக்கலாம். பட் தெரியாமல் செய்கிற ஒவ்வொரு தவறையும் நம்மளால் மன்னிச்சிட்டு இருக்க முடியுமா? அது ரொம்ப கஷ்டம். லைஃப்பில் எல்லாருமே நினைக்கிறது, நம்ம ஒரு தப்பு பண்ணால் அது யாருக்கு தெரிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திமிராக தப்பு பண்ணுறது. அவங்க பண்ணுற அந்த தவறுனால அடுத்தவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமோ அந்த கேரக்டர்னால அவங்களும் தன்னோட வாழ்க்கையில் நிறைய கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க. பட் அதை எல்லாரும் புரிஞ்சுக்கிறதில்ல. லைஃப்பில் எப்போவுமே தெரியாமல் செய்கிற தப்பை விட தெரிஞ்சே நம்ம செய்வோம் பார்த்தீங்களா, அதுதான் நம்ம லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய தோல்வி அடைகிறதுக்கான முக்கியமான வாய்ப்பு. யோசிக்கணும், லைக் சரி நம்ம ஏன் தெரிஞ்சே சில தப்பு பண்ணுறோம்? எக்ஸாம், சரியா, நாளைக்கு எக்ஸாம் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். லைக் இன்ஸ்டாகிராம் அந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். ஸோ அதனால் நம்ம என்ன ஆகும், எக்ஸாமில் நம்ம எதிர்பார்க்குற கரெக்டான ரிசல்ட் கிடையாது. உடம்புக்கு இந்த விஷயம் கெட்டது, தம் அடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது, சரியா, அதாவது ஹெல்த்தி இல்லாத பொருள்லாம் நம்ம உண்றதுனால நம்ம உடம்புக்கு எவ்வளோ ஹெல்த்தி இல்லை அப்படின்னு தெரிஞ்சும் நம்ம அந்த தவறை பண்ணுவோம். பின்னாடி ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் நம்மக்கிட்ட இருக்கிற அலட்சியமான செயல், ஒரு சோம்பேறித்தனம், என்ன நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு அகம்பாவம். இந்த மாதிரி கேரக்டர்ஸ் எல்லாம் நீங்கள் தூக்கி போட்டிங்கன்னா உங்கள் லைஃப்லேருந்து நீங்கள் நல்லா ஒரு நிலைமைக்கு வரலாம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ஒரு தப்பு பண்ணால் அந்த தப்புலேருந்து சரி இனிமேல் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறத விட இனிமேல் அந்த தப்பு நமக்குள்ளே வராத அளவுக்கு நம்மளை நம்ம மாற்றிக்க தெரியும். ஸோ நம்ம இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பண்ணணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். தெரிஞ்சே தப்பு பண்ணால் எப்போவுமே மன்னிப்பு கிடைக்காது. ஒருவேளை அது நம்ம வாழ்க்கையோட கடைசி சான்ஸாக கூட போயிடலாம். ஸோ லைஃப்பில் ஒரு விஷயம் பண்ணும்போது ரொம்பவே கேர்ஃபுல்லாக பண்ணணும். குடிச்சிட்டு ரோட்டில் ஆடுவாங்க பார்த்துருக்கீங்களா, ஒரு மாதிரி ச உளறிட்டு ஆடுவாங்க. அவங்களுக்கு அது கெத்தாக இருக்கும், வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு ரொம்பவே அது அசிங்கமாக இருக்கும், கரெக்டாக? ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நம்ம எப்போவுமே இறங்கக்கூடாது. தெரியாமல் செய்கிற தவறுகள் வந்து அப்போ அவங்களுக்கு ரொம்ப ஜாலியாக ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் பின்னாடி அது வந்து நிரந்தரமான மகிழ்ச்சி கிடையாது. அவங்க அடுத்தவங்களோட சந்தோஷத்தை கெடுக்கிறதுனால சந்தோஷம் கிடைக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. பட் அவங்களோட வாழ்க்கையை அவங்க அழிச்சிட்டே தான் இருப்பாங்க. அது மிகப்பெரிய தவறு. இந்த தவறுனால உங்ககிட்ட இருக்கிற திறமை, வாய்ப்பு எல்லாமே அழிக்கப்படும். லைக் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு மூணு பசங்க இருக்காங்க, சரியா? அவன் வந்து ஒழுங்காக படித்து அவனோட கெரியரில் வந்து இம்ப்ரூவ் ஆகிட்டே போகிறான். ஆனால் இன்னொருத்தன் எப்படி இருக்கான், ஒழுங்காக அவனோட கெரியரில் ஃபோக்கஸ் பண்ணுறதே இல்லை. ஜஸ்ட் ஆஃபீஸ் போகிறான், ஜஸ்ட் அவனோட என்ஜாய்மெண்ட் அதை மட்டுமே பண்ணிட்டு இருக்கான். நெக்ஸ்ட் அவன் லைஃப்பில் என்ன பண்ணணும், என்ன கற்றுக்கணும் அப்படிங்கிறது எதையுமே அவன் பண்ணாமல் விட்டுட்டான். ஸோ ஃபோர் இயர்ஸ் ஆயிடுச்சு. ஃபோர் இயர்ஸில் மற்ற ஃப்ரெண்ட்ஸ் மூணு பேர் என்ன நல்லா செட்டில் ஆகிட்டாங்க. இவனோட வாழ்க்கை என்ன ஆயிடுச்சு? அந்த மாதிரி இல்லை, ஒரு கேள்விக்குறி ஆயிடுச்சு. அவனோட டைம்லாம் வேஸ்ட் ஆகுது. ஸோ அதுக்கப்புறம் இருந்து அவன் படித்து இது பண்ணி ஒரு நல்ல பொசிஷனுக்கு போகிறான். ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணுறது தப்பு. நம்மளோட டைம் வேஸ்ட் ஆகுது, நம்மளோட திறமையை நம்ம யூஸ் பண்ணதுனால. இதுதான் நம்ம தெரிஞ்சு நம்ம வாழ்க்கையில் பண்ணுற மிகப்பெரிய தவறு. இது கெட்டது உடம்புக்கு அப்படின்னு தெரிஞ்சும் நம்ம என்ன பண்ணுவோம், குடிச்சிட்டே இருப்பாங்க சிலர். கடைசியில் ஒரு நாள் ஐயோ நம்ம பண்ணி தப்பு பண்ணிட்டோமே, தெரிஞ்சும் தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கையில் உச்சக்கட்டத்தில் போய் வருத்தப்பட்டுட்டு இருக்கிறது. அதை நம்ம எப்போவுமே பண்ணக்கூடாது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தயவு செஞ்சு வெளியில் வாங்க. எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு பா இப்போ வந்து நம்ம வந்து நம்ம லைஃப்பில் பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும், சரியா? அம்மா அப்பா அவங்கள வந்து நல்லா பார்த்துக்கணும். அவங்க வயசான காலகட்டத்துலேயும் அவங்கள நல்லா பார்த்துக்கணும். ஆனால் அதை வந்து ஒரு சின்சியராக பண்ணாமல் சிலர் வந்து என்ன பண்ணுறாங்க, கைவிட்டுறாங்க, கரெக்டாக? ஸோ அது மூலமாக நமக்கு வந்து பாவங்கள் வந்து விழும். அது தெரிஞ்சே நம்ம செய்கிற பாவங்கள். ஸோ லைஃப்பில் எந்த விஷயம் செஞ்சாலும் யோசித்து புரிஞ்சு நம்ம தெரிஞ்சு செய்யணும். அது நம்மளோட ஃப்யூச்சரை பாதுகாக்கும். நம்ம தெரியாமல் பண்ணுற சில தவறுகள் நம்ம வாழ்க்கையோட முடிவுக்கு கொண்டு போயிடும். ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தை கரெக்டாக பண்ணாமல் நம்ம விடுறதுனால அது தாமதமாகி கடைசியில் யாருக்கு வேஸ்ட்? நம்மளுக்கு தான் வேஸ்ட். அடுத்தவங்களை வந்து நம்ம இது பண்ணணும், அதாவது முறியடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சில தவறுகள் பண்ணுறோம் பார்த்தீங்களா, தெரியாமல். அந்த தவறுனாலையும் நம்மளோட லைஃப் தான் வேஸ்ட் ஆகுது. அதையும் நம்ம புரிஞ்சுக்கிறது இல்லை. மீண்டும் ஒரு அழகான பதிவோட உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.